எப்படி எனக்கு இல்ல.
பாருஜிகே, ரொனால்டோ ஃபேன்ஸ் தான் சப்ஸ்கிரைப், அவனை பிடிக்கும், ஃபுட்பால் தான் பாப்பான் ஜிகே. இவன் போடுற வீடியோ பார்க்க லைக் பண்ண மாட்டாங்க, இவன் ஆடுற விளையாட்டை லைக் பண்ணுவாங்க, புரியுதா? இவன் பாரு, இவன் 54 மில்லியன் இல்ல, இவன் ஃபுட்பால் டிவில ஓடிச்சதோ இல்ல ஒரு சேனல்ல ஓடிச்சு அந்த மேட்ச் போகுதுன்னா அந்த மேட்சை பாக்குறது 100 மில்லியன் பேர் கூட மேட்ச் பார்க்கலாம்.
ம்.
ஆனா மேட்ச் பாக்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்களான்னா யூடியூப் நார்மலா ஒரு யூடியூப்ல ஏதோ ஒரு யூடியூபரு மேட்ச் வீடியோ போட்டிருப்பான் தெரியுமா?
இல்ல. இல்ல, இப்ப நீ கேட்டிய இவ்வளவு பேர் பாத்திருக்காங்க, ஆனா பண்ணவங்க அதிகமா இருக்காங்க. இங்க மேட்ச பாக்குற லிஸ்ட் இப்ப எவ்வளவு இருக்கு?
வெறும் 1 மில்லியன், வெறும் எவ்வளவு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிற இடத்துல அவன் மேட்ச் எங்க இருக்கு?
எது?
அந்த மேட்ச் தான். அந்த மேட்சை பார்த்தது எவ்வளவு பேர் பார்த்திருக்காங்க? 60 மில்லியன் பேரு. ஆனா 60 மில்லியன் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலையே. ஏன் தெரியுமா? அந்த மேட்சை தான் லைக் பண்றாங்க, அவன் பண்ற மூவ்மெண்ட்டை லைக் பண்றாங்க, இவன் சேனல் லைக் பண்ணல, அவனை லைக் பண்றாங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாரும் இவனை பிடிச்சவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த அவன் போட்டிருக்க வீடியோ எல்லாமே மேட்ச் வீடியோ போடவே இல்லை ஒண்ணு வரும்.
ஆமா.
சப்போஸ் அவன் மேட்ச் வீடியோ போட்டான்னா
போனது எனக்கு ரைட் சைடு.
ஏன்னா அவன் மேட்ச் எல்லாமே ஒவ்வொரு channel.
Não, acho que aquilo que acontece.
ஆனா இவன் போட்டான்னா அவங்களுக்கு பெரிய லாஸ் வரும். ஏன்னா அவங்க போடுறத விட இவன் சேனலுக்கு போய் பாக்குறவங்க அதிகமாயிருவாங்க, அவங்க வியூஸ் கம்மியாயிரும்.
ம்.
அவன் மேட்சை வாங்குறதால தான் அவனுக்கு.
மேட்ச்.
இப்ப பாருல, இவனுக்கு 54 வந்திருக்கு, ஆனா வீடியோவை கம்மியா தான் பாத்திருக்காங்கன்னு நீ ஹையஸ்ட் பாரு, 47 மில்லியன் பேர் பாத்திருக்காங்க, ஆனா 54 மில்லியன் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன். இன்னொருத்தன் வீடியோல சப்ஸ்கிரைபர் வெறும் 1 மில்லியன் தான், ஆனா அவன் வீடியோ பார்த்தவங்க லிஸ்ட் பாரு, 60 மில்லியன் பேர் வீடியோ பார்த்திருக்காங்க.
ஆமா.
இதுல என்ன கான்செப்ட்? சப்ஸ்கிரைபர் வீடியோல மேட்டர் கிடையாது, அவன் மேட்ச் தான், மேட்ச் தான் ஜிகே, அவன் மேட்ச் தான்.
கான்செப்ட்.
ஆனா இவன் யூடியூப் வீடியோல இவன் சேனல்ல எந்த சம்மந்தம் இல்லாத கண்டென்ட்டை போடுவானே தவிர இதுல பாரு பண்ற மூவ்மெண்ட் மேட்ச்ல வரல பாரு, அவன் ஒவ்வொன்னா பண்றது.
Acontece.
இது கிளிப்ஸ் போட்டோ எடிட்டிங் ஓகே.